ஆன்மீக குறிப்புகள் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் ந ராம நவமி எந்த தேதியில் வருது, நவமி திதி எப்போ ஸ்டார்ட் ஆகுது, டைம் எண்ட் ஆகிற டைம், இதெல்லாம் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதே டயத்தில் விரதம் இருக்கிறதுக்கும் பூஜை பண்ணுறதுக்கும் உகந்த நேரம் எதுங்கிறத பற்றியும் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம anmeegam kurippugal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ராம நவமி வந்து என்னைக்கு வருது அப்படின்னா ஏப்ரல் பத்தாம் தேதி சண்டே வருது. பங்குனி இருபத்தேழு ஞாயிற்றுக்கிழமை. நவமி திதி ஸ்டார்ட் ஆகிற வச்சு தான் நம்ம விரதம் இருக்கிறத பார்க்கணும். அதோ டயத்தில் வந்து நான் நவமி திதி வந்து ஸ்டார்ட் ஆகிற நேரம் பார்த்தோம் அப்படின்னா ஏப்ரல் பத்தாம் தேதி அதிகாலையில் ஒன்று இருபத்தி நாலுக்கு நமக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதே டயத்தில் நவமி திதி முடிகிற நேரம் பார்த்தோம் அப்படின்னா ஏப்ரல் பதினொன்று அதிகாலையில் மூணு பதினாறுக்கு நமக்கு நவமி திதி முடிஞ்சிருது. ராம நவமி விரதம் மற்றும் பூஜை எந்த நேரத்தில் நம்ம பண்ணுறது வந்து உகந்தது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பிற்பகல் வந்து பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். நவமியில் வந்து ராமருக்கு வந்து நவமியில் வந்து பூஜை பண்ணுறது வந்து பிற்பகலில் பண்ணோம் அப்படின்னா அதி விசேஷமாக இருக்கும். அதன்படி பார்த்தோம் அப்படின்னா பதினொன்று இருபத்தஞ்சு ஆரம்பித்து பன்னிரெண்டு இருபத்தேழு பிற்பகல் பன்னிரெண்டு இருபத்தேழு வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. ஸோ இதை தவிர நீங்கள் வந்து நம்ம பார்த்தீங்க அப்படின்னா தவிர்க்க வேண்டிய நேரங்களை பார்த்துட்டு நீங்கள் தவிர்த்துட்டு மற்ற நேரங்களில் பூஜை பண்ணிக்கோங்க. பொதுவாக எந்த பூஜை விரதம் பண்ணாலும் ராகு காலம் யமகண்டத்தை தவிர்த்துறது ரொம்ப நல்லது. அதன்படி அன்னைக்கு வந்து ராகு காலம் எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னா மாலை வந்து ஐந்து எட்டுக்கு ஆரம்பித்து ஆறு நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் ராகு காலம் இருக்குது. யமகண்டம் வந்து பிற்பகல் வந்து பன்னிரெண்டு இருபத்தெட்டுலேருந்து பிற்பகல் ரெண்டு ஒரு ஒன்று வரைக்கும் நமக்கு யமகண்டம் இருக்குது. இதுக்கடுத்து வர்ற வீடியோ பதிவில் நம்ம ராம நவமி விரதம் வந்து எப்படி இருக்கிறது, எந்த நேரத்தில் ஆரம்பிக்கணும், அதனோட பலன்கள் என்னங்கிறத பற்றி பார்க்கலாம். பூஜைக்கு உகந்த நேரம்னு சொல்லியிருக்க நேரத்தில் நம்மளால் பண்ண முடியல அப்படின்னா இந்த யமகண்ட ராகு காலத்தை தவிர்த்துட்டு பிற்பகல் நேரத்தில் நீங்கள் இந்த பூஜைகளை பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம anmeegam kurippugal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.